தமிழக விவசாயிகள் சங்கம் எஸ் ஏ சின்னசாமி மாநில தலைவர். மறைந்த உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவருடைய தலைமையில் நடைபெற்ற பல்வேறு போராட்ட போராட்டங்களில் நடந்த துப்பாக்கி சூட்டில் ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஐந்தாம் தேதி உழவர் தின பேரணியாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு சேலத்தில் இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகவும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரணியின் வாயிலாக தமிழக அரசு இப்பொழுது புதிதாக ஒரு சுற்றறிக்கையை கூட்டுறவு வங்கிகளுக்கு அனுப்பியிருக்கிறது. எந்த வங்கியிலேயுமே கடன், தேசிய வங்கியோ சிபி சிபில் என்ற அடிப்படையில் வேறு வங்கியிலே கடன் இருந்தால் அவர்களை கடன் கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு தெளி தெளிவான சுற்றறிக்கை அனுப்பி இன்றைக்கு கடன் கட்டிய விவசாயிகளை கூட மீண்டும் கடன் பெற முடியாத ஒரு நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு எந்த விதமான நிபந்தனையுமின்றி கடன் வழங்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். சேலத்தை பொறுத்தவரை மாங்கனி நகரம் என்று சொல்கின்றோம். ஆக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில், அதே போல தேனி போன்ற மாவட்டங்களில் ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலாக மா உற்பத்தி செய்யப்படுகிறது, மா பயிரிடப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டு மிக மோசமான அளவுக்கு விவசாயிகள், மா விவசாயிகள் பாதிக்கப்பட்டு ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு கூட கேட்பதற்கு ஆள் இல்லாமல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மா விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்குவது மட்டும், நிவாரணம் வழங்குவது மட்டுமல்லாமல் அரசாங்கமே ஒரு மாங்கூழ் தொழிற்சாலையை அங்கங்கே மாவட்டத்திற்கு ஒன்று நிறுவி விவசாயிகளிடத்தில் நேரடி கொள்முதல் செய்து அதன் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். குறைந்தபட்சமாக இழப்பீடாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயும், ஒரு கிலோ மாங்காய்க்கு ஒரு கிலோவுக்கு இருபது ரூபாயும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகள் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து அழிந்து கொண்டிருக்கிற நிலைமை போல நிரந்தரமாக விவசாயிகளுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். அது இல்லாத வகையில் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற என்ற அடிப்படையில் விவசாயிகளுடைய தேசிய வங்கி கடன், கூட்டுறவு கடன் ஆகிய முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய சூழ்நிலையில் தமிழக அரசு விவசாயிகளுக்கு துணையாக இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய கரும்புக்கு நாலாயிரம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் வழங்கவில்லை. அதே போல கொடுத்த வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இனியாவது இனி தேர்தலுக்கு முன்பாக ஒரு விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு உரிய விலையை நிர்ணயம் செய்து அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எப்படி மற்ற பிரிவினர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, மற்ற பிரிவினர்களுக்கு, சிறுபான்மையினருக்கெல்லாம் எப்படி பாராளுமன்றத்திலேயும் சட்டமன்றத்திலேயும் ஒதுக்கீடு வழங்கப்படுகிறதோ அதுபோல விவசாயிகளுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எதிரொலிக்கின்ற வகையிலே விவசாயிகளுக்கு, உண்மையான விவசாயிகளுக்கு விவசாயிகளுடைய பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்தில் எதிரொலிக்கின்ற வகையிலே உரிய ஒதுக்கீடு கொடுத்து விவசாயிகளுடைய பிரதிநிதித்துவத்தை சட்டமன்றத்திலே வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் அதற்கு ஒரு நடவடிக்கை, அதே போல அரசியல் சட்டத்தை திருத்தி நடவடிக்கை கொண்டு மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
உண்மையான விவசாய ரத்தம் உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் தண்ணீர் கொண்டு வருவதற்காக செல்வதற்காக, காவிரி ராட்சியை குறைத்து வருவதற்காக, அதற்கு அக்கான் இறந்து போவதற்காக துப்பை விழுந்து அடிபட்டு சாகாத சாயிர பொழுதை கண்டு இருக்கிறார் தங்கை பாக்கியத்தம்மாள். அவை இந்த தாய்மார்களுடைய தியாகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது போராட்டத்திலே திருநெல்வேலி மாவட்டம் அரைவிடை நடைபெற்ற போராட்டத்தில் நம்ம சேர்ந்து அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ அதெல்லாம் அஞ்சலி செலுத்தி ஆயிடுச்சு. ஆனால் அரசாங்கத்தை வீசக்கூடிய அளவுக்கு மாவனுடைய விலை வீழ்ச்சி அடைந்த விவசாயிகள் மிக இருக்கிறார்கள். அரசு நடவடிக்கை இல்லை. ஆந்திர அரசாங்கமும் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து அந்த.